அந்த இனாம் இனாம். ஆ?
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்ன அப்படின்னா பைக் பற்றினது. என்னடா இன்ஜினியரிங் ஒர்க் ஷாப் வச்சுக்கிட்டு பைக் சம்மந்தமான வீடியோஸ் பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? இதுவும் ஒன் ஆஃப் the content தான். இன்றைக்கி பைக்கில் இருக்கக்கூடிய ஃபோர்க் டியூப் பெண்ட் ரிமூவிங்கை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போது நம்ம இந்த பைக்கில் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட்டு ஃபோர்க்கை கழட்டி எடுக்கிறோம். கழட்டி எடுத்துகிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பெண்டை ரிமூவ் பண்ண போகிறோம். ரிமூவ் பண்ணிட்டு அப்புறம் ஆயில் சீல் மாற்ற போகிறோம். ஆயில் சீல் மாற்றி புது ஆயில் ஊற்றி செட் பண்ண போகிறோம். இப்போது இந்த ஃபோர்க்கில் பெண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெர்னியர் காலிப்பர் வச்சு செக் பண்ணுறோம். ஃபோர்க்குக்கும் வெர்னியர் காலிப்பருக்கும் இடையில உள்ள கேப்பை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஹைட்ராலிக் ப்ரெஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் விக்னேஷ். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த மாதிரி ஹைட்ராலிக் ப்ரெஸ் உள்ள ஒரு லேத்தில் கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக எந்த விதமான ஹேமரும் யூஸ் பண்ணாமல் கரெக்டாக பெண்டை ரிமூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. சப்போஸ் நீங்கள் ஹேமர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃபோர்க் டியூப்பில் காயங்கள் ஏற்படும். அப்படி காயங்கள் ஏற்படுறதுனால என்னடா ஆகும் அப்படின்னு கேட்குறீங்களா? எஸ், அந்த காயத்தால் ஆயில் சீல் சீக்கிரத்தில் டேமேஜ் ஆகும், ஆயில் லீக்கேஜ் ஆகும், சீக்கிரமாகவே வீணாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியுது, டயல் இண்டிகேட்டரில் பெண்ட் செக் பண்ணுறோம், கரெக்டாக வரும். உங்களுக்கு ஒரு நூல் கூட மாறாது. பாருங்கள், ஒன் ப்ளஸ் எம்எம்மில் காட்டுது பெண்டு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுறோம். இப்போ கொஞ்சம் உங்களுக்கு பெண்டு கம்மியாக இருக்குது, ஒன் ப்ளஸ் எம்எம் பெண்டு. இப்போது அந்த டயல் இண்டிகேட்டர் முள்ளே பாருங்கள், ப்ளஸ் ஆர் மைனஸ் உங்களுக்கு காட்டும். இப்போ லைட்டாக பெண்டை ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா பாயிண்ட் ஜீரோ ஒன் எம்எம். இது பெருசாக அந்தளவுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. லைட்டாக எரர், அது கண்ணால் பார்க்க முடியாத அளவுக்கு எரரை இப்போ டயல் இண்டிகேட்டர்லாம் நம்ம செக் பண்ணியிருப்போம். இது ஓகே. இப்போது பெண்ட் ரிமூவ் பண்ணியாச்சு. Then next check பண்ணி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வெர்னியர் காலிப்பர் வச்சு செக் பண்ணோம். வெர்னியருக்கும் டியூபுக்கும் இடையில கேப் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், வெர்னியருக்கும் டியூபுக்கும் இடையில எந்த விதமான கேப்பும் இல்லை, கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதுதான் பெண்டு ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ கரெக்டாக இருக்குது டியூப்பு. இப்போது ஆயில் சீல்லை சேஞ்ச் பண்ணுவோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஃபோர்க் டியூப்பில் இருக்கக்கூடிய எண்டில் இருக்கக்கூடிய அந்த நெட்டை கழட்டணும். ஒரு சில சமயத்தில் நெட்டு ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க, ஒரு சில சமயத்தில் வராது. அப்போது ஃபோர்க் டியூப்பை சில பேர் வீணாக்கிடுவாங்க, அந்த இடத்த முனையை வீணாக்கிடுவாங்க. அந்த மாதிரி வீணாக்காமல் பொறுமையாக கழட்டினீங்கன்னா கழட்டிடலாம்.
அதை கழட்டி எடுத்துகிட்டு அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் பார்த்து எப்படி இருக்கோ அதே மாதிரி கழட்டி எடுத்துகிட்டு திருப்பி அது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு புஷ் எடுத்துடுறோம். அடுத்தது அதில் வர வாஷர், ஸ்ப்ரிங் எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுக்கிறோம். எல்லாத்தையுமே மறுபடியும் நீட்டாக க்ளீனாக தொடச்சிட்டு மாட்டுங்க. மண் இருக்கக்கூடாது. நல்லா க்ளீன் க்ளீனான இடமா வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதில் இருக்க ஓல்டு ஆயிலுங்க இது. ஃபுல்லாக ஆயிலெலாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது டஸ்ட்டு கேப் எடுக்கிறோம். நெக்ஸ்ட்டு அந்த ஆயில் சீலை தான் நம்ம மாற்றணும். இது பிரத்யேகமான நம்மளாக ரெடி பண்ணதுங்க. டூல்ஸ் கார்னரில் கிடைக்கிது. ஃபோர்க் டியூப்பு உள்ளே இன்சைடில் கழட்டக்கூடிய அந்த சாக்கெட் கிடைக்கிது. நம்மக்கிட்ட அது இல்லை, அதனால் நம்மளாக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அதை லாக் பண்ணிக்கிட்டு மேலே அலான்கி வச்சு லூஸ் பண்ணி நெட்டை லூஸ் பண்ணி எடுக்கிறோங்க. இல்லை இந்த போல்ட்டை ரிமூவ் பண்ணதும் ஃபோர்க்கு டியூப் மேல் பாகமும் கீழ் பாகமும் தனித்தனியாக வந்துடும். ஒவ்வொரு போல்ட் நட்டையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள், பத்திரமா வச்சுக்கோங்க. திருப்பி அதே தான் நம்ம மாட்ட போகிறோம். ஜஸ்ட்டு ஆயில் சீல் தான் மாற்ற போகிறோம், வேறு எதுவும் மாற்ற போகிறதில்ல. அதனால் எல்லா போல்ட் நட்டும் நமக்கு ரொம்ப முக்கியங்க. ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. எப்படி கழட்டுறோங்கிறத பாருங்கள். பழைய ஆயில் சீலை ரிமூவ் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி இந்த சர்க்கிளிப்பை ரிமூவ் பண்ணிடணும். இப்போ பழைய ஆயில் சீலை ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு புது ஆயில் சீல் அதில் இன்சர்ட் பண்ண போகிறோம். இன்சர்ட் பண்ண போகிற ஆயில் சீல் எல்லாமே நம்ம வாங்கிட்டோம் ஏற்கனவே. டூ வீலர் ஷாப்பில் எல்லாமே ரெடிமேடாக கிடைக்குதுங்க. எதுக்கும் யாரும் அலைய வேண்டாம். பார்த்திங்கன்னா இது புது ஆயில் சீல், இது ஆயில். இப்போ ஆயில் சீலில் ரொம்ப கவனமாக ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் கொஞ்சம் டேமேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரத்தில் ஆயில் லீக் ஆக ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ஆயில் சீலை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஆயில் சீலோட ஓடி, அதாவது அவுட்டர் டயான்னு சொல்லுவாங்க, அந்த ஓடி அளவுக்கு உள்ள வாசரை வச்சு மேலே ஒரு புஷ்ஷை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். ஆயில் சீல் ப்ரெஸ் பண்ணதோடு அப்படியே விட்டுறாமல் அதுக்கு மேலே வரக்கூடிய சர்க்கிளிப்பை போட்டுருங்க, மறந்துடாதீங்க. அப்படி மறந்துட்டீங்க அப்படின்னா ஆயில் சீல் மேலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ப்ரெஷரில். இப்போ எல்லாம் க பர்ஃபெக்ட் ஆகிடுச்சு. மறுபடியும் ஃபிட் பண்ணுங்கள். எப்படி எடுத்தீங்களோ அதே மாதிரி ஃபிட் பண்ணுங்கள். ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்து ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக ஃபிட் பண்ணுங்கள். அலான் கீ போட்டு எல்லாத்தையும் ஃபுல் டைட்டே இது வச்சுருங்க. எதையுமே நார்மல் டைட்டில் வைக்காதீங்க. அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சி விடுவீங்க, அதை அப்படியே மறந்துடுவீங்க. ஸ்ப்ரிங்கை இன்சர்ட் பண்ணுங்கள், வாஷரை போடுங்க. அப்புறம் எல்லாத்தையும் கரெக்டாக அதே மாதிரி ஃபிட் பண்ணிடுங்க. ஃபிட் பண்ணிவிட்டு கடைசியாக ஆயிலை ஊற்றிடுங்க. ஒன்று ஒன்றுத்தையும் ஃபிட் பண்ணும்போது நல்லா தொடச்சிட்டு க்ளீனாக மாட்டுங்க. ஏன்னா நீங்கள் மண்ணோட வச்சு மாட்டினீங்க அப்படின்னா சீக்கிரத்தில் வீணாக போகும், லைஃப் கம்மியாகிடுங்க. ஆயில் எல்லாத்தையும் கரெக்டான அளவு. இப்போ எல்லாமே எல்லா எந்தெந்த பைக்குக்கு எவ்வளோ ஆயில் அப்படிங்கிறது கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் அதிலே வந்துடும். சப்போஸ் தெரியல அப்படின்னா அந்த டப்பாலே எழுதியிருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க.
இந்த நெட்டில் இருக்கக்கூடிய ஓரிங் ரொம்ப முக்கியங்க. செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் செக் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக இந்த டஸ்ட்டு கேப்பும் மாட்டி விட்டுருங்க. இல்லைனா ஆயில் சீலில் டைரெக்டாக மண்ணெல்லாம் இன்சர்ட் ஆகும், சீக்கிரத்தில் ஆயில் சீல் வீணாக போக ஆரம்பிக்கும். அதனால் இதெல்லாம் மாற்றி விட்ருங்க, கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் செக் பண்ணிவிடுங்க. இப்போ ஓகே, ஓவராலாக ரெண்டு ஃபோர்க்குமே ரிப்பேர் பண்ணியாச்சு, பெண்டும் ரிமூவ் பண்ணியாச்சு, ஆயில் சீல் சேஞ்ச் பண்ணி ஆயிலெலாம் மாற்றியாச்சு. தென் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பைக்கில் ஃபிட் பண்ணி ட்ரையல் பார்க்க போகிறோம். பைக்கில் ஃபிட் பண்ணும்போது எல்லாத்தையும் ஃபுல் டைட் வைங்க. இதையும் அப்புறம் வச்சுக்கலாம், இப்போ நம்ம இதை மாட்டிட்டு அப்புறம் வச்சுப்போம் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாத்தையும் கையோட கரெக்டாக அசம்பிளி பண்ணிவிட்டு டக்குன்னு எல்லாத்தையுமே டைட் வச்சுருங்க. ஓவராலாக எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு தடவை டைட் செக் பண்ணிங்க. ஏன்னா நிறைய பேர் டைட்டே வைக்காமலாம் அனுப்புகிறாங்க. ஒரு சில கம்பெனிகளில் பார்த்தீங்கன்னா டைட்டே கூட வைக்காமல் அனுப்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது, டைட் செக் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டு மூணு டைம் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ஓட்டுறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பெண்டோட ஓட்டுறதுக்கும் இதுலேயும் பெண்ட் எடுத்ததுக்கப்புறம் ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் விக்னேஷ். இந்த சேனலில் வர போஸ்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.